மக்களே, இப்ப தலைவர், தல, தளபதி இவங்க படம் நடிக்கக்குள்ள அந்த படங்களோட ஒரு ஸ்டில்லோ இல்லை ஏதாவது ஒரு ஷூட்டிங் காட்சிகளோ லீக் ஆனா சோசியல் மீடியால அதுதான் பேச்சா இருக்கும். சோசியல் மீடியா தாண்டி போற இடங்கள், வேலைத்தலங்கள், சாப்பாட்டு கடைகள், வீடுகள், இதுல வந்து அதை பற்றிய பேச்சு தான் அதிகமா இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம மாலை வந்து ஃபோனை திறந்து Facebook, Instagram, Twitter, YouTube, WhatsApp group இப்படின்னு போவைக்குள்ள ஒரு ஃபோட்டோ வந்து ட்ரெண்டிங்கு. அது சாதாரணமாக இல்லை, அதை எடிட் பண்ணி மெமி பண்ணி அதுக்கு வந்து பிஜிஎம் போட்டு முக்கியமாக சூர்யா, ஜோதிகா, அமீர் பாவனி அப்படின்ற மாதிரி அவங்க கூட நான் கம்பேர் பண்ணி மக்கள் சோஷியல் மீடியாவில் கொண்டாடுறது ஒரு பக்கம். அதை தாண்டி நான் ஒரு டிசைனர் கிட்ட போயிருந்தேன், ஃபேஷன் டிசைனர் ஒரு அக்கா கிட்ட. அவங்க வந்து தீவிரமான ஜோதிகா சூர்யா அவர்களுடைய வருத்தனமான ரசிகை, அவங்களுடைய மகளும் வந்து வருத்தனமான ரசிகை. அதுக்கப்புறம் அமீர் பாவனி, அதுக்கப்புறம் இப்போ வந்து விஷால் அண்ட் Anshitha அவங்களும் வந்து அந்த போட்டோவை பற்றி தான் இப்போ பேசி கொண்டிருந்தாங்க. ஸோ என்னுடைய அங்களோட ஃப்ரெண்டு ஆஃபீஸ் முடிஞ்சு வெளியில வரைக்குள்ள டீ கடையில் வந்து அதை பற்றி தான் போய் பாத்தியா அன்னைக்கு ஃபோட்டோவை சந்தோஷத்தில் வந்து பேசுகிறாங்க. சோசியல் மீடியா கையில் ஃபோனை திறந்தா இங்கே, வெளியில போனா இங்கே அப்படின்னு நீங்கள் Anshitha அவர்கள் வந்து ஒரு ஃபோட்டோ ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் விஷால் அவர்கள் கூட அவங்க நிற்கிறாங்க, பக்கத்தில் வேற 3 பேர் என்ன இருக்காங்க. ஆனா ஒரு போட்டோ மக்களே, ஒரு போட்டோ நாள் முழுவதும் பேசப்படுதுன்னா எவ்வளவு தூரம் மக்கள் அவங்கள கொண்டாடுறாங்க, ரசிக்கிறாங்க. யாருன்னே தெரியாது, யாருன்னே தெரியாது, பழகினது இல்லை. பட் அவங்க 2 பேரும் ஒரு ஷோல பார்த்ததுக்கு அப்புறம் இதை வந்து வெளியில அவங்க ஒன்னா பார்க்கக்குள்ள மக்கள் கொண்டாடுறாங்கல்ல, இதுதான் உண்மையான வெற்றி. 100 நாள் நம்ம பேசப்படுறது ரசிக்கப்படுறது முக்கியம் இல்லை. அந்த 100 நாள் ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்மளை கொண்டாட ஒரு கூட்டம் இருக்குன்னா அதுதான் நம்ம சம்பாதிச்ச உண்மையான சொத்து. அந்த சொத்து இந்த 24 பேர் Bigg Boss 8 தமிழ்ல போயிருந்த நபர்கள்ல Anshitha அவர்களுக்கும் விஷால் அவர்களுக்கும் தான் அதிகமா உண்மையா கிடைச்சிருக்கு, அதிகமா உண்மையா கிடைச்சிருக்கு, அதிகமா உண்மையா கிடைச்சிருக்கு. சரிங்களா? சௌந்தர்யா போன்ற நபர்களுக்கெல்லாம் ஜீரோ தான். வாய்ப்புகளும் இல்லை, மார்க்கெட்டும் இல்லை. ஜஸ்ட் சொல்ல நான் விரும்பல. ஷோ அந்த சௌந்தர்யான்ற ஒரு நபரால இந்த ஷோ நாசம் சீசன் 8. சரி, ஓகே, சரி. அப்படி இருக்க அந்த 24 பேர்ல இப்ப டாப்ல ஓடிக்கொண்டிருக்க 2 குதிரைகள் விஷால் அண்ட் Anshitha. அது இன்னைக்கு நடந்த நான் ஃபீல் பண்ண அந்த சம்பவங்களை பார்க்கக்குள்ளேயே ஹாப்பியா இருந்தது, கூஸ்பம்ஸா இருந்தது. சரிங்களா? சரி, அது ஒரு பக்கம் இருக்கக்குள்ள Anshitha அவர்கள் பண்ண இன்னொரு சம்பவம், Anshitha அவர்களை பத்தி வந்து இன்னொரு விடயம், அது என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். அப்புறம் விஷால் அவர்கள் முத்துக்குமரன் இன்னொரு நிகழ்ச்சியில பிக் பாஸுக்கு அப்புறம் அதை பற்றி ஒரு தகவல் ஒண்ணு. சரிங்களா? அடுத்தது ரவீந்தர் சார் அவர்களுடைய சம்பவங்கள்.
சந்தோஷமா இருக்கு, ஹாப்பியா இருக்கு. அது என்ன அப்படி என்பது. அடுத்தது இந்த சௌந்தர்யாவோட பிஆர் டீம் வந்து கதற காரணம் என்ன அப்படின்ற உண்மை, சரிங்களா? இந்த விடயங்களை இந்த வீடியோல வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய Anshitha அவர்கள், ஸோ அவங்க வந்து பண்ண சம்பவம், அவங்க வந்து ஒரு ஸ்டோரி வந்து போட்டிருப்பாங்க. அதுல வந்து வேறொரு டிவி, அந்த வேறொரு டிவியில வந்து ஒரு அம்மா ஸ்னேகா அவர்கள் வந்து ஜட்ஜஸா இருக்காங்க. சொல்லப்போனா விஜய் டிவிக்கு போட்டியா டிவி எதுவுமே இல்லை, விஜய் டிவி தான் நம்பர் 1. பட் சும்மா கம்பேரிஷன்ல இந்த டிவி இந்த டிவி அப்படின்னு வாங்கல, அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியில சொல்லுவாங்க. பட் விஜய் டிவி கிட்ட கூட எந்த டிவியும் வர முடியாது. தமிழ் ஷோல விஜய் டிவி அடிச்சுக்கோ எதுவுமே இல்லை, சரியா? சரி, அப்படி இருக்கக்குள்ள அந்த டிவியில வந்து ஒரு ப்ரோக்ராம், அதில் ஸ்னேகா அவர்கள் அப்புறம் 2 பேர் இருக்காங்க, பேர் வர இல்லை அவங்க ஜட்ஜஸ் பேர். அதில் ஒரு அம்மா பார்ட்டிசிபேட் பண்றாங்க. பட் அவங்க அம்மான்றது அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும். ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ஃபேஷன், நடனம் மீது இருக்க ஃபேஷன்ல அந்த ஸ்டேஜுக்கு வந்து ஆடி இருக்காங்க. அவங்களுக்கு 3 பிள்ளைகள் இருக்கு. அப்ப அந்த ஒரு இது வருது, ரொம்ப எமோஷனலா இருந்துச்சு, அதோட இன்ஸ்பிரேஷனலா இருந்தது. அப்ப அதை வந்து Anshitha அவர்கள் ஷேர் பண்ணியிருந்தாங்க, சரிங்களா? ஸோ அது வந்து Anshitha அவர்களுடைய குணத்தை காமிக்குது. ஆனா ஹைலைட்டான விடயம் என்னன்னா, அந்த ஷோல ஆங்கர் பண்ற நபர், அந்த ஆங்கர் பண்ற நபருக்கு ஒரு ஹிஸ்டரியே இருக்கு. மணின்னு பேர் வரும். குக் வித் கோமாளி சீசன் 5க்கு போய் பிரியங்கா அவர்கள் மீது அபாண்டமா ஒரு பொய்ய சொல்லி அதன் மூலம் ஒரு வீடியோவை போட்டு பிரியங்கா அவர்களை திட்டி, அதாவது மறைமுகமாக திட்டி, அந்த வீடியோ போட முதல் பிஆர் டீமுக்கு ஜிபேல காசு அனுப்பி அந்த வீடியோ ட்ரெண்ட் பண்ணி 7 மில்லியனோ 8 மில்லியனோ வியூ எடுத்து அந்த காசை வீடு கட்டி கொண்டிருக்கின்ற ஒரு நபர் தான் அந்த மணி என்ற ஒரு ஆள், சீசன் 5க்கு போனவங்க. அப்ப பிரியங்கா மீது போட்ட பழிக்கு அப்படி அந்த செட்ல இவங்க சொன்ன மாதிரி பிரியங்கா எதுவும் அப்படி பண்ணல, பிரியங்கா அவர்கள் மீது நியாயம் இருக்குன்னு உண்மைக்கு குரல் நின்றவங்க தான் சுனிதா அவர்கள், Anshitha அவர்கள், புகழ் அவர்கள், குரோசி அவர்கள். அந்த செட்ல இருந்த ஒட்டுமொத்த பேரு, அந்த ஷோவை நடத்தின டீமு, விஜய் டிவி எல்லாருமே சொன்னார்கள், இந்த அம்மா சொன்னது பொய்யே, பிரியங்கா மேல இந்த தப்புமே இல்லைன்னு. அப்போ அந்த உண்மை பக்கம் நின்னவங்களுக்கும் இந்த அம்மா பிஆர் டீமை வச்சு அட்டாக் பண்றது, அவங்களுடைய தனிப்பட்ட ரீதியில பர்சனல் அட்டாக் பண்றது கச்சக்கமான கேவலமான விடயங்கள் பண்ணிச்சு. ஆனா Anshitha அப்படின்றவங்களுடைய அந்த நல்ல குணம் எங்க இருக்குன்னா, இன்னொரு டிவி அதையும் அவங்க கேர் பண்ணல. அந்த வீடியோல வந்து இப்படி தனக்கு ஒரு பாவம் செய்த ஒரு நபர் இருக்காங்க, அதையும் அவங்க கேர் பண்ணல. அவங்க வந்து அந்த பெண் பல பேருக்கு சென்றடையணும், அந்த பெண்ணை போல இருக்கிற பல பெண்கள் வாழ்க்கையில முன்னுக்கு வரணும் அப்படின்றத மட்டும் எடுத்து போட்டாங்கல்ல, இதுதான் Anshitha. இந்த குணத்துக்கு தான் இவ்வளவு லட்சக்கணக்கான மக்கள் அவங்களுக்கு சப்போர்ட். இதை சொல்ல நினைச்சேன், பயிர நினைச்சேன், நம்ம சொல்லியிருக்கோம், சரிங்களா? சில கேவலமான மனிதர்கள் இருக்காங்க. இந்த சீசன் 5க்கு போய் ஒரு பொய்யான ஒரு நாடகத்தை நாடினாங்கல்ல அந்த அம்மா, அப்படி அதே நேரத்தில் நல்ல மனிதர்களும் இருக்காங்க. அது Anshitha அவர்கள் பண்ண விடயம் காமிச்சிருக்கு, சரிங்களா? ஓகே, இது வந்து Anshitha அவர்கள் பற்றிய விடயம். ஓகே, அடுத்தது வந்து இன்னொரு விடயம் என்னன்னா, இப்போ ட்ரெண்டிங் அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்டிக்கல் வந்து, அதாவது ஒவ்வொரு மாசமுமே வந்து போடுவாங்க, தமிழ் ஆர்டிஸ்ட்ல டாப் 3 இவங்க தான் அப்படின்ற மாதிரி அது 10 வருஷமா பண்ணி கொண்டிருக்காங்க. அதுல இப்போ போன மாசத்துக்கான டாப் 3 தமிழ் ஆர்டிஸ்ட் அப்படின்னுக்குள்ள மாகாபா, பிரியங்கா, Anshitha இவங்க தான். அதாவது மக்கள் வந்து தேடுறது, ஒருத்தரை பற்றி ஒரு பேரை போட்டா அது ஆர்டிக்கலோ ஒரு வீடியோவோ ட்ரெண்ட் ஆகிறதுல நம்ம Anshitha, பிரியங்கா அண்ட் மாகாபா அவர்கள் வந்திருக்காங்க. வாழ்த்துக்கள் Anshitha, அவங்களோட வளர்ச்சி நல்லா இருக்கு. சரிங்களா? ஓகே, அடுத்தது Vishal Muthukumaran அவர்கள் மீண்டும் சந்திப்பு. கேபிஒய் ஷோ அடுத்த எபிசோட்ல முத்துக்குமரன் அவர்களும் விஷால் அவர்களும் பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க. Bigg Boss 8 தமிழோட வின்னர் முத்துக்குமரன், ரன்னர் விஷால் அவர்கள். இவங்களை வந்து இன்னொரு ஷோல பார்க்க போறோம் அன்னைக்குள்ள ஹாப்பியா இருக்கு. இது விஷால் முத்து பற்றி அப்டேட். சரிங்களா? ஓகே, அடுத்தது ரவீந்தர் சார் அவர்களுடைய சம்பவம். டிராகன் படம் 100 கோர் அடிச்சிருக்கு அப்படின்றது தகவல். ரவீந்தர் சார் பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு ஆர்டிஸ்டா நடிச்ச படம், அந்த படம் எவ்வளவு மிகப்பெரிய வெற்றி பெற்றது. ரவீந்தர் சாரை ஃபாலோ பண்ற ஒருவராகவும் ஒரு ரிவ்யூவர் கேட்டகரிக்குள்ள வந்து ஒரு நடிப்புக்குள்ள போன ஒருத்தருடைய வெற்றியையும் பார்க்கின்ற ஒரு சக மனிதனாகவும் ரவீந்தர் சார் அவர்களுக்கு நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். சரிங்களா? ஓகே, அடுத்தது பிஆர் அக்கா சௌந்தர்யா. ஸோ சௌந்தர்யா மாயா யாரு பெட்டர் அப்படின்னா மாயா எவ்வளோ பெட்டர் அப்படின்னு தான் சொல்வேன். ஏன்னா மாயாவோட விடயத்தை பொறுத்த வரைக்கும் அங்க குற்றவாளி வந்து கமல்ஹாசன் அவர்கள், அவர் மீது தான் முழு தவறு. சரியா? ஸோ அப்ப மாயா அப்படி சொல்லக்குள்ள இவருக்கு எங்க அறிவு போச்சு அப்படின்றதான். ஆனா இங்க சௌந்தர்யாவை பொறுத்த வரைக்கும் நிறைய பேரோட நம்ம வந்து பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேசியிருந்தோம். எவ்வளவோ தகுதியான நபர்களோட அந்த இடத்தை இந்த அம்மா நாசப்படுத்தி இருக்கு. சௌந்தர்யா, சுனிதா அவர்கள், Anshitha அவர்கள், இவன் ஆனந்தி அவர்கள், பெண்களை மட்டும் நாம சொல்லிக்கிறோம், ஆனந்தி அவர்கள், சாச்சரா அவர்கள் எவ்வளவு உழைப்பு போட்டாங்க. இந்த அம்மா ஒண்ணுமே பண்ணல. ஒரு நாளைக்கு 4 வேளை திருடி தின்றது, ரூல்ஸை மதிக்கிறல, தூங்குறது, மேக்கப் போடுறது, ஒரு நாளைக்கு 3-4 ட்ரெஸ் போடுறது, எந்த டாஸ்க்கும் பண்ண தெரியாது, நல்ல மாதிரி பேச தெரியாது, அடுத்தவங்களை யூஸ் பண்றது, உள்ளுக்குள்ள இருக்கக்குள்ள ஜெஃப்ரி தேவை, ராயன் தேவை, அவங்களோட இணைச்சி வச்சு வீடியோக்கள் தேவை. ஆனா வெளியில வந்தோடனே ராயனுக்கு எதிராகவே பேசுறது அப்படின்னு ஒரு தப்பான எக்ஸாம்பிள் தான் அவங்க. ஒரு பிக் பாஸ் கான்டெஸ்டனா ஒரு ஆர்டிஸ்ட், ஒரு கான்டெஸ்டன் எப்படி இருக்கக்கூடாதோ அதுக்கு தான் சௌந்தர்யா. ஒரு போலியான ஒரு பின்பம். சரிங்களா? தோல்வி பெற்ற படத்தை வின்பம் என்ன வெற்றி படம் என்ன இந்த போஸ்டர்ல மட்டும் ஒட்டுவாங்களா, அதைத்தான் இந்த அம்மா பண்ணிச்சு. வெளியில வந்ததுக்கு அப்புறம் ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறம் 2 படம் 3 படம் பண்ணாங்க. அங்க ஒரு படமும் இல்லை, ஒரு வாய்ப்புகளுமே இல்லை. இப்பயும் அந்த பிஆர் வேலை தான் நடக்குது. காசை கொடுத்து ஒரு டீம் உருவாக்கி போட்டு ஃபேன்ஸ் மீட்ன்ற பேர்ல ஏதோ வைக்கிறது, குழந்தைகளையும் கொண்டாடுறாங்க செட் பண்ணி போட்டு. ஸோ இப்படியான விடயங்கள் நடக்கக்குள்ள மார்க்கெட்ல கண்டுக்க யாருமே இல்லை, அவங்கள பத்தி பேச ஒரு விடயமும் இல்லை. அப்ப என்ன ஓடிக்கொண்டிருக்கின்ற குதிரைகளை பத்தி பேசினா தானும் ஸ்பாட்லைட்ல வரலாம்ல, அதுக்கு தான் அந்த அம்மா பண்ணி கொண்டிருக்குது. சரிங்களா? தன்னை அந்த அம்மாட பேரை போட்டா வியூ வராது. அப்ப முத்துக்குமரன், விஷாலு இப்படியான நபர்களோட சேர்த்து வச்சு இணைச்சி வச்சு பேசினா ஏதாவது வருமில்ல, அதுக்கு தான் அவங்களோட பிஆர் டீம் பண்ணுது. கண்டுக்காம போங்க. சரிங்களா? கண்டுக்காம போங்க, அது பாட்டுட்டு பண்ணிட்டு போயிடும். ஸோ ஓகே மகளே, நன்றி.